யாழில் திடீரென மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு. உப்பு பற்றாக்குறை முடிவுக்கு இந்தியாவில் தொடரும் இறக்குமதி. வடக்கில் மாணவர்கள் அசைவ சின்னங்கள் அணிந்து செல்ல தடை. இன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வடக்கு கிழக்கில் கனமழை, இடிமின்னல் தொடர்பில் எச்சரிக்கை. சட்டத்தரணிக்கு அதிர்ச்சி கொடுத்த சாப்பாட்டு பார்சல் தமிழர் பகுதியில் சம்பவம். கிழக்கில் அரசாங்கத்தின் காணி சுவீகரிப்பு, சுமந்திரன் வெளியிட்ட அறிவிப்பு. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த துயர சம்பவம் நேற்று யாழ் வல்வெட்டித்துறையில் வங்கிக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. மாவடி சமரபாகுவைச் சேர்ந்த ஐந்து பிள்ளைகளின் தந்தையான அறுபது வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வல்வெட்டித்துறையில் உள்ள வங்கி ஒன்றுக்கு முன்னால் நேற்று தினம் அவர் மயங்கி விழுந்த நிலையில் காணப்பட்டதை அடுத்து முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் அவரை அழைத்து சென்றுள்ளார். பின்னர் அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் உயிரிழந்து விட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மரணம் தொடர்பில் கரவெட்டி திடீர் மரண விசாரணை அதிகாரி வி பாஸ்கரன் விசாரணைகளை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து உப்பினை அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யும் செயற்பாடு தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை முதல் குறித்த உப்பு இறக்குமதி நாட்டை வந்தடைந்த வண்ணம் உள்ளதாக அதன் தலைவர் கஜான் வெல்லாள தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து இருபதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்வதற்கு தேசிய உப்பு நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அதன்படி குறித்த உப்பு தொகுதியை சந்தைக்கு விநியோகிப்பதன் மூலம் உப்பு பற்றாக்குறை முடிவுக்கு வரும் என்றும் அதிகரித்துள்ள உப்பின் விலை குறைவடையும் என்றும் தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் லங்கா உப்பு நிறுவனம் இந்தியாவிலிருந்து மேலும் பத்தாயிரம் மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த மாத இறுதிக்குள் அந்த உப்பு இறக்குமதி நாட்டை வந்தடையும் என லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் சில பாடசாலைகளில் மாணவர்கள் சைவ சின்னங்கள் அணிந்து செல்ல தடை விதிக்கும் சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என ஆதாரங்களுடன் தமிழ் சைவ பேரவையினர் ஆளுநரிடம் முறையிட்டுள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநருக்கும் தமிழ் சைவ பேரவையினருக்கும் இடையில் சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போதே அவ்வாறு முறையிட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் எளிய சமூகத்தை வழிநடத்தும் வகையில் அறநெறி கல்வியை கட்டாயமாக்குவதற்கான யோசனை தொடர்பில் தமிழ் சைவ பேரவையினர் ஆளுநரிடம் எடுத்துக் கூறினர். குறிப்பாக பதினான்கு வயதிற்குட்பட்டோருக்கான அனைத்து தனியார் கல்வி செயற்பாடுகளும் வெள்ளி மாலையும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரையிலும் மூடுவதற்கு உள்ளூராட்சி மன்றங்களூடாக வர்த்தமானி மூலம் அறிவித்தல் விடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் அறநெறி வகுப்பு மாணவர்கள் செல்வதை உறுதிப்படுத்தி ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களின் அறநெறி வகுப்புகளுக்கு வருகை தரும் மற்றும் செயற்பாடுகளை கட்டாய கல்வியின் ஒரு பகுதியாக இணைத்துக் கொள்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில பாடசாலைகளில் மாணவர்களை சைவ சின்னங்கள் அணிந்து செல்ல தடை விதிக்கும் சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. அதற்காக ஆதாரங்கள் உண்டு என ஆதாரங்களையும் ஆளுநரிடம் கையளித்தனர். தமிழ் சைவ பேரவையினரின் கோரிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்குரிய ஒழுங்குகளை மேற்கொள்வதாக ஆளுநர் உறுதியளித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு இன்று நண்பகல் முதல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் அவ்வப்போது மிதமான முதல் கனமான வரையிலான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த மழை மேற்காவுகை செயற்பாட்டினால் உருவாகும் மழை என்பதனால் இடிமின்னலோடு இணைந்ததாகவே இந்த மழை கிடைக்கும். இதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வங்காள விரிகுடாவில் பங்களாதேஷுக்கு தெற்காக காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் எந்த பகுதிக்கும் எத்தகைய பாதிப்பும் கிடையாது. ஆனாலும் இந்த நாட்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். மட்டக்களப்பு நகரில் சாப்பாட்டு கடையொன்றில் வாங்கிய மதிய உணவுப் பொதியில் புழு உள்ளதைக் கண்டு சட்டத்தரணியொருவர் சுகாதார அதிகாரிகளுக்கு நேற்று தினம் முறைப்பாடு செய்ததை அடுத்து உடனடியாக குறித்த கடையை சோதனையிட்டு அங்கு மனித பாவனைக்கு உதவாத உணவு தயாரிக்கும் பொருட்களை மீட்டதுடன் குறித்த கடை உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்துள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த கடையில் வழமையாக மதிய உணவு பொதியினை சட்டத்தரணி ஒருவர் வாங்கி சாப்பிட்டு வந்த நிலையில் சம்பவ தினமான நேற்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணியளவில் மதிய உணவு பொதியினை வாங்கிக் கொண்டு தனது காரியாலயத்தில் வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அதில் உள்ள கரட்கரியில் புழு இருப்பதை கண்டுள்ளார். இதனையடுத்து புழு உணவு பொதியுடன் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரிகள் காரியாலயத்திற்கு சென்று குறித்த கடைக்கு எதிராக சட்டத்தரணி முறைப்பாடு செய்தார். இதனை அடுத்து உடனடியாக சுகாதார பரிசோதகர்கள் குறித்த கடையை முற்றுகையிட்டு சோதனையை செய்ததை அடுத்து அங்கு மனித பாவனைக்கு உதவாத உணவு மற்றும் சிற்றுண்டிகள் தயாரிக்கும் பல உணவுப் பொருட்களை குளிரூட்டியிலிருந்து மீட்டனர். இவ்வாறு மீட்கப்பட்ட மனித பாவனைக்கு உதவாத பொருட்களை கொண்டு உணவு தயாரிக்க வைத்திருந்தமை மற்றும் மதிய உணவு பொதியில் புழு இருந்தமை தொடர்பாக இரண்டு குற்றச்சாட்டுகளுக்கு அமைய தனித்தனியாக கடை உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த காலங்களில் குறித்த உணவு விற்பனை செய்து வரும் கடையிலிருந்து மனித பாவனைக்கு உதவாத உணவுகள் தயாரித்தமை மற்றும் உணவு தயாரிப்பதற்காக பொருட்களை வைத்திருந்தமை, சுகாதார சீர்கேடாக உணவுகளை கையாண்டமை போன்ற பல குற்றச்சாட்டுகளின் கீழ் பொது சுகாதார பரிசோதகர்கள் அதன் உரிமையாளர்களுக்கு எதிராக நீதிமன்றில் பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அவரை தண்டப்பணம் செலுத்துமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்து தீர்ப்பளித்தமை குறிப்பிடத்தக்கது. காணி அபகரிப்பு நோக்கத்துடன் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை ரத்து செய்வது தொடர்பில் நில உரிமையாளர்களை சந்தித்து சட்ட நடவடிக்கைக்கு ஏற்பாடு செய்ய உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் தமிழர்களின் நில இருப்பை உறுதிப்படுத்த கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வட மாகாணத்தில் வவுனியா தவிர்ந்த நான்கு மாவட்டங்களில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணியை அரசு காணியாக சுவீகரிக்கும் அரசின் வர்த்தமானி அறிவிப்புக்கு எதிராக நாம் தொடர்ந்து ஆட்சேபனைகளை தெரிவித்திருக்கின்றோம். மூன்று மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளுக்கான ஆவணங்களை சமர்ப்பித்து உரித்தை உறுதிப்படுத்த வேண்டுமென்ற அந்த நிலைப்பாட்டை அரசு மீளப்பெற வேண்டும் என வலியுறுத்தினோம். இவ்வாறான நிலையில் அரசு காணி அமைப்பின் மூலம் ஒரு கடிதம் வெளியிட்ட போது அது சட்ட வலுவற்றதாகவே பார்க்கப்படும். பிரதமர் நேற்று முன்தினம் வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த போதும் ஓர் உறுதியான பதிலோ அல்லது வர்த்தமானியை ரத்து செய்யும் நம்பிக்கையோ வழங்காதமையினால் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராக உள்ளோம். இதன் முதல் கட்டமாக நான்கு மாவட்டங்களிலும் அறிவிக்கப்பட்ட பிரதேசங்களின் நில உரித்தாளர்களுக்கு தேவையான இலவச சட்ட உதவிகளை வழங்கும் வகையில் அந்த இடங்களுக்கே சட்டத்தரணிகள் குழாம் நேரில் வருகை தரவுள்ளது. அதற்கமைய இன்றைய தினம் வெற்றிலைக்கேணி ரம்பு விளையாட்டு கழக மைதானத்தில் இந்த சட்ட உதவிகள் மற்றும் ஆலோசனை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் அந்த பகுதி மக்கள் பங்கு கொள்ளலாம் எனவும் அதே நேரம் ஏனைய மாவட்டங்களில் இடம்பெறும் பணிகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.